ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது எங்களுடைய மந்த்லி க்ளீனிங் வேலைகளை தான் நாங்கள் எப்படி வந்து செய்கிறோங்கிறத இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறதுல இல்லை சின்ன சின்ன டிப்பு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே லீவ் நாட்கள் ஹஸ்பண்டுக்கு பசங்கள்லாம் வீட்டில் இருக்கும் போது தான் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் வேலை செய்யும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு பசங்களும் நல்லா ஜாலியாக எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு செஞ்ச எக்கு பிரியாணி ரெசிபி இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவளுடைய ஸ்டைலில் வந்து பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சூப்பராக வந்திருந்தது. எப்படி பண்ணியிருக்கிறாங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். காலையில் டிஃபன் வேலையை முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இந்த க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு வந்து லீவ் போட்டிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி என்ன கொஞ்சம் க்ளீனிங் வேலையை வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் வந்து பிளான் பண்ணியாச்சு. காலையில் தோசையும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த வேலைகள் வந்து ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுடைய மந்த்லி க்ளீனிங்கில் இன்றைக்கி வந்து என்னென்ன வந்து க்ளீன் பண்ணுறோன்னா, ஏசி வந்து க்ளீன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக கொஞ்சம் ஒட்டடை வந்து தட்டிட்டு ஃபேன் எல்லாமே ஃபுல்லாக வந்து நல்லா தொடச்சி விட போகிறோம். இந்த ஏசி க்ளீன் பண்ணுறது, ஃபேன் துடைக்கிற வேலையெல்லாம் அவங்க இது எல்லாமே சாதனாப்பா தான் வந்து எப்போதுமே வந்து பண்ணுவாங்க. அவங்க லீவ் நாட்களில் சண்டே இதுமாரி என்னைக்காவது ஆஃபீஸ் லீவ் போடுற அன்றைக்கெலாம் இந்த வேலைகளை வந்து அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்க ஏசி க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த ஃபில்டர் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு எட்டின வரைக்கும் வந்து வீடு ஃபுல்லாக வந்து லைட்டாக ஒட்டடை தட்டி விட்டுட்டு இருந்தேன். மீதி எல்லாமே சாதனாப்பா ஒட்டடை தட்டி கொடுத்துட்டாங்க. வாரத்தில் வந்து ஒரு 2 நாளாவது வீடு பெருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த தொடப்பத்தாலே லைட்டாக எட்டின வரைக்கும் தட்டி விட்டுட்டிங்கனாலே மாதத்துக்கு ஒரு தடவை இதுமாரி ஒட்டடை தட்டும் போது அந்தளவுக்கு வந்து இருக்காது. நம்மளுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. அவங்க வந்து 2 ரூமில் இருக்கிறது, ஹாலில் இருக்கிற ஃபேன் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போதுமே ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தமாரி தலைவாணி உரை தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த உரையை வந்து அந்த ரெக்கைக்குள்ளே வந்து மாட்டிட்டு இதுமாரி வந்து பிடிச்சி இழுக்கணும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதுமாரி பண்ணும்போது அதில் இருக்கிற ஒட்டடை எல்லாமே அந்த உரைக்குள்ளேயே வந்து வந்துடும். கீழே வந்து ரொம்ப விழாது. கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டடை விழுந்துச்சுன்னா அப்புறம் அது பெருக்கி தள்ளணும். அப்புறம் வந்து அது கொஞ்சம் வந்து வேலை அதிகம் கொடுக்கும். அது நம்ம பசங்களும் வீட்டில் இருக்கனால நடந்து நடந்து போயிட்டு வந்து வீடு ஃபுல்லாக ஒட்டடை ஆக்கி வச்சுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் அந்த ஃபஸ்ட்டு அந்த தலகாணி உரையை வந்து வச்சு தான் அந்த க்ளீன் பண்ணுறது. அதுக்கப்புறமா இந்த பெயிண்ட் ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு மேலே இருக்கிற அந்த தூசெல்லாம் வந்து நல்லா தட்டி விட்டுடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஈர துணியால் வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு காஞ்ச துணியால் வந்து தொடச்சி விட்டுடுவோம். இப்படி தான் நாங்கள் எப்போதுமே ஃபேன் வந்து க்ளீன் பண்ணுறது. இன்றைக்கி எங்களோட மந்த்லி க்ளீனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேனு, ஏசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூமில் இருக்கிற ஜன்னல் மட்டும் தான் இப்போ வந்து நான் தொடச்சி விடுறேன். அதாவது பெட்ரூமில் இருக்கிற அந்த ஜன்னல் மட்டும் வந்து நல்லா வந்து தூசி தட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டுட போகிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே கட்டில் வந்து போட்டிருக்கனால அந்த சைடு இருக்கிற வந்து ஜன்னல் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும் நகர்த்திட்டு. வேறு அந்த கட்டிலோட அந்த ஜன்னல் பக்கம் இருக்கிற அந்த பலகை மட்டும் அப்போ தான் வந்து வந்து க்ளீன் பண்ணலாம். அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய ஒட்டடை வந்து சேர்ந்துருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷால் நல்லா தூசு தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுடுவேன். எங்களோட மந்த்லி க்ளீனிங் வேலைகள் வந்து நிறையா இருக்குங்க. அது அப்படியே ரொட்டீன் ஆகிட்டே தான் வந்து இருக்கும்.
இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வேலைகள் தான் வந்து போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த ஸ்க்ரீன் எல்லாமே வீட்டில் இருக்கிற ஜன்னலில் மாட்டிருக்கிற, டோரில் மாட்டிருக்கிற எல்லா ஸ்க்ரீனும் ஒரு நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு துவச்சி போடுவேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல் எல்லாமே நல்லா வந்து தொடச்சி விட்டுடுவேன். அப்புறம் ஒரு நாளைக்கு ஷோஃபா க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, ரூம் ஷெல்ஃபு க்ளீன் பண்ணுறது. அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா டோரெல்லாம் வந்து நல்லா தொடச்சி விடுறது, அதுக்கப்புறம் பூஜை ஷெல்ஃப் க்ளீன் பண்ணுறது, fridge, washing machine, TV stand இருக்கிற பக்கம்லாம் க்ளீன் பண்ணுறதுன்னு அப்படின்ட்டு வரிசலாக போயிட்டே தாங்க இருக்கும். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகளை வந்து பிளான் பண்ணிக்கிறது. இப்படி பண்ணும்போது நம்மளோட வீடு வந்து பார்க்குறதுக்கு எப்போதுமே பளிச்சுன்னு பார்க்க ரொம்ப அழகாக வந்து நீட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த ரூமில் இருக்கிற 2 ஜன்னல், அப்புறம் இந்த கட்டில், ஏசி எல்லா ஃபேனையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, ஒட்டடெல்லாம் அடிச்சாச்சு. இன்றைக்கி இந்த க்ளீனிங் வேலை தான் வந்து போயிட்டு இருந்தது. இந்த ஏசி ஃபேன்லாம் க்ளீன் பண்ணும்போது அவங்க இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா மற்ற வேலைகள் எல்லாமே நான் பார்த்துப்பேன். வீடு ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டு மாப் போடுறதெல்லாம் வந்து பண்ணுவேன். பசங்களும் கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. சாதனா வந்து பார்த்திங்கன்னா பெட்டெல்லாம் வந்து நல்லா வந்து திருப்பி நல்லா தூசு தட்டி விட்டுட்டு அவள் அந்த பெட்ஷீட்லாம் வந்து போட்டு விட்டுடுவான். ஸோ வெற்றிக்குட்டி நான் என்னென்ன சின்ன சின்ன வேலைகள் சொல்கிறேன்னா அவனும் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஹஸ்பண்ட் பசங்க வீட்டில் இருக்கும்போது எதாவது க்ளீனிங் வேலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இந்த மாரி தாங்க அது ரொம்ப ஜாலியாக எங்களுக்கு போகுங்க. எல்லோரும் நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு எல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்து வேலை செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து மாப்பும் போட்டு விட்டுட்டு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு 10:30 கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தேங்க. அதுக்கப்புறமா வந்து மதிய சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நானும் சாதனா வந்துட்டோம். இன்றைக்கி மதிய சமையல் வந்து எக்கு பிரியாணி தான் வந்து பண்ண போகிறோம். அதை வந்து சாதனா தான் வந்து செய்ய போகிறேன். மேல் வேலைகள் அவளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். காலையில் விளக்கி வச்ச பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு இந்த பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே வந்து நான் கட் பண்ணி கொடுத்துட்டேன்னா அவள் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாள். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் பிரியாணி செய்கிற மாரி இருந்தேன்னா அவள் வேலைகள் இந்த காய் கட் பண்ணுறதெல்லாம் அவள் கட் பண்ணி கொடுப்பா, நான் வந்து செய்வேன். இன்றைக்கி அப்படியே ஆப்போசிட்டாக அவள் தான் வந்து செய்ய போகிறா. இன்றைக்கி அவளோட ஸ்டைலில் தான் வந்து எக்கு பிரியாணி வந்து பண்ண போகிறா. சமையல் செய்யும் போதும் சரி, மற்ற வேலைகள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் எதாவது எப்படி எப்படி செய்யணுங்கிறத சொல்லி கொடுத்துட்ருப்பேன். இந்த குண்டில் தான் முட்டை வேக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இதில் வேக வைக்கக்கூடாது, பாத்திரத்தில் தான் வேக வைக்கணும்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதை மாற்ற சொன்னேன். அப்புறம் அதை மாற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் வச்சுட்டேன். அப்புறம் வந்து கையோட பிரியாணி அரிசி வந்து ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரியாணி அரிசியில் தான் வந்து பண்ணுறோம். அதனால் வந்து அரிசி வந்து ஊற வச்சிட போகிறோம். அரிசி ஒரு அரை மணி நேரமாவது ஊறினா தாங்க வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிட சொல்லிவிட்டு அதை ஊறுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட போகிறேன். காய் கட் பண்ணுற மாரி இருந்தாலும் அப்படியே அப்படியே நின்றுக்கிட்டே கவுண்டர் டாப்லேயே வந்து கட் பண்ணிவிடுவாங்க. அதுவும் இந்த சிங்க்குக்கு பக்கத்துலேயே நின்று நான் கட் பண்ணிட்டேன்னா அப்படியே அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ பாத்திரத்தை விளக்கி வச்ச பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அந்த இடத்த லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே தான் வந்து நான் அவளுக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனியன் ரைத்தாக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதில் கூடவே ஒரு கேரட் இருந்தது, அதையும் வந்து நான் துருவி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சது இருந்தது. அதை அன்றைக்கி அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னதுக்கு வெற்றி குட்டி வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஐஸ் கட்டியாட்டம் இருக்குது, அது கொஞ்சம் லைட்டாக வந்து மெல்ட் ஆகணும்.
தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே இது எல்லாமே சேர்த்து வதக்கிறதுக்குள்ளே அது அரிசி ஊறுறதுக்கு வந்து டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். சாதனா வந்து செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெய் இல்லை, அதனால் வந்து எண்ணெய் மட்டும் தான் வந்து சேர்த்துருக்குறோம். எண்ணெய் சூடானதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா தாளிக்கிற ஐட்டம் என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து சேர்த்துக்கிறேன். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த மராத்தி மொக்கு இதெல்லாமே வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வந்து வதக்கணும். பிரியாணி செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து செய்வோம். இன்றைக்கி சாதனா அவளோட ஸ்டைலில் வந்து பண்ணுறேன். இந்த பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா எல்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி அது வந்து சேர்த்து செய்வோம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு வந்து எதுவுமே அரைக்காமல் அப்படியே வந்து நல்லா வதக்கிட்டு வந்து செய்கிறது. நம்ம வெவ்வேறு மெத்தடில் செய்யும் போது அதோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து டிஃப்ரெண்ட் வந்து கொடுக்குது. சாதனா அதை வந்து வெங்காயம் வதக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா தேவையானது எல்லாமே நான் வந்து இப்போ பிரியாணிக்கு மட்டும் வந்து எடுத்து வச்சுட்டு மீதி பாக்ஸில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் வந்து வேக வச்ச முட்டையை வந்து தோல் உரிச்சு அதையும் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு ஆனியன் ரைட்டை வந்து ரெடி பண்ணேன். நீங்கள் வந்து முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு தான் வந்து சேர்க்குறோம். சில சமயம் வந்து முழுசாக இருக்கும் போதே நல்லா சுற்றிலும் கீறி விட்டுட்டு வந்து சேர்த்துக்கிறது. இன்றைக்கி வந்து பாதியாக தான் கட் பண்ணிட்டு வந்து சேர்க்குறோம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்குறேன். அந்த இஞ்சி பூண்டு வந்து கரையவே இல்லை. நான் லைட்டாக வந்து ஸ்பூனாலே நல்லா மசிச்சு மசிச்சு கொடுத்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா வதக்கிட்டு அது கூடவே பிரியாணி மசாலா இன்றைக்கி வந்து சேர்க்குறேன். பிரியாணி மசாலா வந்து சேர்த்துட்டு கூடவே இந்த கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருந்தேன். அது சேர்க்குற வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்குவேன். சாதனா வந்து தக்காளி கடைசியாக தான் வந்து சேர்க்குறேன். மசாலா பவுட்ரு சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா கூடவே தயிர் வந்து சேர்த்துருக்குறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து கடைசியாக தான் தக்காளியும் பச்சை மிளகாயும் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கிறேன். ரொம்ப ட்ரையாக லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் இடையில வந்து அப்பப்போ லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த அந்த கிரேவி பதத்துக்கு வந்து வரும். அது வதங்கிட்டு இருக்கிற டைமில் வந்து இந்த முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ வானலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த அஞ்சரை பெட்டியில் வச்சுருக்கிற என்னென்ன மசாலா போடுற வச்சுருப்போனோ எல்லாமே வந்து அவள் சேர்த்துப்பாள். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது மட்டும் சேர்த்து கூட நீங்கள் வந்து அந்த முட்டை வந்து வறுத்துட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ, என்ன மசாலா சேர்த்தா பிடிக்குமோ அந்த அந்த மசாலா எல்லாமே சேர்த்துட்டு முட்டையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முட்டை பிரியாணிக்கு வந்து நம்ம வேக வச்ச முட்டையை அப்படியே வந்து சேர்க்காம இதெல்லாம் மசாலா மாரி வந்து சேர்த்து வறுத்துட்டு சேர்க்கும் போது அந்த மசாலா எல்லாம் அந்த முட்டையிலையும் வந்து இறங்கும், நல்லாயிருக்கும். சில சமயம் நம்ம மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டே வந்து ஒரு பாத்திரத்தில் எல்லா பவுடரும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டை மேலே வந்து தடவிட்டு நீங்கள் அந்த மீன் வறுவல் மாரி கூட வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாரி வந்து முட்டையை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து கடைசியாக வந்து புதினா வந்து சேர்க்குறேன். மல்லித்தழை இருந்தால் கூட வந்து சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து தேவைப்படும் போது அப்பப்போ லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறது. அதாவது சும்மா ஒரு கால் கிளாஸு அதோட கம்மி அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டு அப்பப்போ நல்லா வந்து வதக்கிக்கணும். அப்போ தான் அடி கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும், கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்து வரும்.
பிரியாணிக்கு வந்து தண்ணியோட அளவு பாஸ்மதி ரைஸ்னால் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 1.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக வந்திருக்கும். அரிசி அரை மணி நேரம் ஊறினத்துக்கு இந்த அளவு வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். நார்மல் சாப்பாட்டு அரிசியில் பண்ணுற மாதிரி இருந்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அரிசி தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா வந்து கொதி வரணும். இது நல்லா கொதிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் மேக்ஸிமம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சேர்க்க மாட்டேன். வெறும் இந்த தயிர் தக்காளியோட புளிப்பே வந்து போதுன்ட்டு வந்து நான் விட்டுடுவேன். சாதனா அன்றைக்கி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருக்கிற அரிசி தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு வந்து பாருங்கள். உப்பு வந்து ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து அந்த உப்போட அளவு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை தான் வந்து கலந்து விடணும். அப்பப்போ வந்து நம்ம கரண்டியால் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அரிசி வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ட்ரைபேடில் வச்சுருந்தாங்க. அது தெரியாமல் கீழே விழுந்து அந்த ட்ரைபேட் அந்த ஹோல்டர் வந்து உடஞ்சிருச்சு. இதில் வந்து ஃபோன் இதில் தான் வந்து ஃபோன் செட் பண்ணுறது, ஸ்டாண்டிங்கில் ஸ்லீப்பிங்கில் வச்சு ஃபோன் செட் பண்ணி நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறது. இது வந்து உடஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் வந்து வச்சுருந்தேன் பழைய ஸ்டாண்டர்டு ஹோல்டரை வந்து வச்சுருந்தேன். அது சாதனா வந்து கொஞ்சம் தேடி கொடுடான்னா அவள் வந்து தேட போயிட்டா. அந்த கேப்பில் வந்து நான் அவளோட மீதி அந்த சமையல் வேலையை நான் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இந்த பக்கத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு மேலே மல்லி புதினா நெய்யெல்லாம் இருந்தால் சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இது சிம்மில் வச்சாலே வந்து போதுங்க. பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக அடி பிடிக்காம சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். குழஞ்சே போகாது. நான் இப்படி தான் எப்போதுமே வந்து பண்ணுவேன். சாதனாவும் அதேமாரி தான் சவுண்டு வைக்க மாட்டேன், சிம்மில் தான் வந்து வைக்கிறேன். நான் அதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே சாதனா வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைபாடோட ஹோல்டர் வந்து தேடி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாமே இதில் வச்சு தான் வந்து நம்ம ஃபோன் வச்சு வந்து வீடியோ எடுக்கணும். பிரியாணி வந்து குக்கரில் வச்சுட்டு வெளியில் வந்து வந்துட்டோங்க. கரண்ட் வேறு போயிடுச்சு, உள்ளே உட்காரவே முடியல. நல்லா வந்து காற்றடிச்சிட்டு இருந்து வெளியில் அப்படியே வந்து உட்காந்தோன்னா எங்கள் வெற்றி குட்டி சாதனா வந்து லேப்டாப் பார்த்துட்டு இருந்தாங்க. அவன் எவ்வளோ அழகாக கன்னத்தில் கை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. அதான் அவனுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது வந்து சிம்மில் 15 நிமிஷம் வச்சு அது அந்த சவுண்டெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எப்படியும் வந்து ஒரு 25 நிமிஷமாக தான் ஆகும். சரி, அது வரைக்கும் வெளியில் தான் ஜாலியாக பசங்க கூட பேசிகிட்டு இருந்தோம். வெளியில் வந்து நம்ம சில்கி குலைச்சிக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாத்து சத்தம் வந்து கேட்டது. அதை தான் வந்து வெளியில் நான் எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வெளியில் இந்த குப்பை பொறுக்குவாங்க இல்லைங்களா, அவங்க வந்துருந்தாங்களாட்டுக்கு அவங்கள பார்த்து தான் சில்கி வந்து கத்திக்கிட்டு இருந்தது. இந்த வாத்தும் அவங்கள பார்த்து தான் பயந்துக்கிட்டு இப்படியும் அப்படியும் போகாமலே இருந்தது. அவங்க அந்தாண்ட போனதுக்கப்புறம் தான் வந்து அந்த வாத்து அந்த சைடு வந்து போச்சு. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
தண்ணி தான் ரொம்ப பிடிக்குமா?
அழகாக கத்துதில்ல? அழகாக கத்துது பாரு. என்னடா பேசிக்குதுங்க அதுங்க?
அதுவா?
ம்.
எங்க இருக்கு தண்ணின்னு சொல்லுது.
எவ்வளோ எவ்வளோ அழகாக வருது பாரு.
ஆமா.
எவ்வளோ அழகாக போகுதுன்னு.
பேக் பேக்.
நம்ம வீட்டில் பிடிச்சி போட்டு வளர்த்துடலாமா அதை?
ம்.
இதுக்கு தனியாக பாண்டெல்லாம் நம்ம சரி ரெடி பண்ணணுமே.
அங்கதான் மண் இருக்கே, அதுல பத்தலாம்.
பண்ணிடலாமா? எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
ம். எனக்கு அந்த பிளாக்கும் ஒயிட்டும் சுடாதே.
அதுக்கெல்லாம் சுடாது காலு. ஹேய்,
அம்மா டாக்கு ஓடி போயிடுச்சு.
இந்த ரெண்டு டக்கு அந்த வண்டியை பார்த்துட்டு தான் பயந்துட்டு போகாம இருக்குது.
ஆ
இப்போ வரும் பாரு. இப்போ எப்பயா வந்துச்சு பத்தியா? நான் சொன்னல.
ஆ பேக் பேக் பேக்.
போங்க போங்க, உங்க வீட்டுக்கு போங்க போங்க. போயாச்சு போயாச்சு, வண்டி போயாச்சு. பத்தியா நான் சொன்னேன் பார்த்தியா?
ம்.
அந்த வண்டி நிற்கிறனால தான் அது பயந்துட்டு போகாம இருந்திருக்கு.
ஏய் சில்கி சில்கி சில்கி.
எவ்வளோ ஏன் பயப்படுதாங்க? யாருன்னா யார் இருக்கா?
சில்கி இருக்கனால.
சில்கி இல்லையே. நல்லா தான் இருக்கு. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சாதனா தான் வந்து ஓப்பன் பண்ணி வந்து கலந்து விடுவேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணதுமே அந்த சாப்பாடு அரிசி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து இறச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். பிரியாணி நல்லா சூப்பராக இருந்தது. ஓப்பன் பண்ணதுமே அவ்வளோ வாசனையாக இருந்தது. முட்டை பிரியாணி இன்றைக்கி இப்படி தான் வந்து சாதனா வந்து செஞ்சுருக்கிற. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் கூட வந்து அடியும் வந்து பிடிக்கலை. சாதனா கலந்து விடும் போது பார்த்திங்கன்னா அந்த முட்டையை வந்து அந்த தனியாக எடுத்துகிட்டு சரி அதுக்கப்புறம் நானே கலந்து விட்றான்னு சொல்லிட்டு கலந்து விட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் ஒரு மாதிரி ஒன்றா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். தண்ணியோட அளவுலாம் கரெக்டாக வச்சதுனால நல்லா பர்ஃபெக்டாக வந்து வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ வந்து எடுக்கலை. இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எங்களுடைய டே வந்து இப்படி தாங்க வந்து போச்சு. ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக வந்து இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.